அத்தியாயம் நூற்று எண்பத்து நான்கு குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பு பாகம் ஒன்று. லாங் ஹவோசென் என்று அவர் கூறியபடி அவரை தூக்கி காவ்யிஞ்சியிடம் ஒப்படைத்தார். காவ்யிஞ்சியின் மனநிலையை அவர் நன்கு புரிந்து கொண்டார். இந்த கோவில் நைட்கள் லாங் ஹவோசெனை பின்தொடர்வதற்காகவே அனுப்பப்பட்டிருந்தனர் என்பது தெளிவாக அவருக்கு தெரியும். லாங் ஹவோசனுக்காக இல்லாவிட்டால் நைட் கோவில் பத்து மித்ரில் அடித்தள நைட்களை புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை படைகளை வழிநடத்த அனுமதித்திருக்காது. இதற்கு முன்னர் இப்படியொரு முன்னுதாரணம் இருந்ததில்லை. மற்றவர்களின் பார்வையில் நைட் கோவிலில் பல சிறந்த திறமைகள் தோன்றியதால் இது நடந்தது என்று தோன்றியது. ஆனால் ஷெங் யூவுக்கு மட்டுமே உண்மையான காரணம் தெரியும், லாங் ஹவோசெனின் ஒளியின் வாரிசு என்ற அந்தஸ்து. எனவே லாங் ஹவோசெனை காவ் யிஞ்சியிடம் ஒப்படைத்தார். முதன்மையான முன்னுரிமை அவனது பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக இருந்தது. காவ் யிஞ்சி உடனடியாக லாங் ஹவோசெனின் நிலையை ஆராய்ந்தார். பலவீனமாக இருந்ததைத் தவிர அவனுக்கு பெரிய பிரச்சினை எதுவும் இல்லை. இது அவரை பெரிதும் நிம்மதி அடையச் செய்தது. முந்தைய போரில் லாங் ஹவோசெனும் அவரது தோழர்களும் பேய் இராணுவத்தை எதிர்கொண்டபோது காவ் யிஞ்சி ரகசியமாக அவர்களை கவனித்து வந்தார். லாங் ஹவோசென் ஆபத்தில் இல்லாத வரை அவர் தனிப்பட்ட முறையில் செயல்பட மாட்டார். லாங் ஹவோசென் தனது விடுதிக்கு திரும்பியபோது காவ் யிஞ்சியும் ஓய்வெடுக்கச் சென்றார். ஆனால் மீண்டும் போர்க்களத்தில் அவனை பார்த்தபோது காவ் யிஞ்சி எப்படி அதிர்ச்சியடையாமல் இருக்க முடியும்? இப்போது தோன்றியவை பேய் கடவுள்கள். இருப்பினும் லாங் ஹவோசென் ஆபத்தில் இல்லை. இது அவரது மனநிலையை பெரிதும் மேம்படுத்தியது. இந்த சூழ்நிலைகளைப் பற்றி பின்னர் விசாரிக்க நிறைய நேரம் இருக்கும். லாங் ஹவோசனை காவ் யிஞ்சியிடம் ஒப்படைத்த பிறகு ஷெங் யூவின் முகம் மேலும் அதிர்ச்சியுடன் தெரிந்தது. லாங் ஹவோசெனின் நிலையை விட ஷெங்லிங்ஸினின் நிலை பயங்கரமாக இருந்தது. அந்த நேரத்தில் ஷெங்லிங்ஸினின் முகம் பனி போல வெளுத்திருந்தது. ஆனால் மிகவும் விசித்திரமான விஷயம், அவர் முகத்தில் குழந்தை போன்ற புன்னகை தோன்றியது. அதை பார்த்தவுடன் ஷெங் யூவுக்கு தனது பேரனின் செயல் உடனடியாக புரிந்தது. வழியில் பேய் கடவுள்களின் நேரடி பாதுகாவலர்களின் உடல்களை பார்த்ததை எண்ணி பார்த்தார். ஷெங்யூவின் மனதில் கூர்மையான வலியை உணராமல் இருக்க முடியவில்லை. இருப்பினும் எவ்வளவு சொன்னாலும் அவரது பேரன் பேய் கடவுள்களை எதிர்த்து உயிருடன் திரும்பியது மிகவும் நல்ல அதிர்ஷ்டமாக கருதப்படலாம். மூன்று பெரிய பேய் கடவுள்கள் தோன்றியபோது பிரகாசமான தேவதை நைட் படையணி தோற்கடிக்கப்படும் என்று முதல் எண்ணம் தோன்றியது. அவர்கள் உதவிக்கு வந்தாலும் அது தாமதமாகிவிடும். மூன்று பேய் கடவுள்களையும் அவர்களின் முன்னூறு நேரடி பின்தொடர்பவர்களையும் எதிர்த்தால் மூவாயிரம் வீரர்களை கொண்ட பிரகாசமான தேவதை நைட் படையணிக்கு பெரும் இழப்புகள் ஏற்படும். இந்த முறை பேய்களின் தாக்குதல் இவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. முடிவுகள் தெளிவாக தெரிந்தன.
ஆனால் ஷெங்லிங்ஸினின் சரியான முடிவு இந்த பிரகாசமான தேவதை நைட் படையணியை இந்த விதியிலிருந்து காப்பாற்றியது. அவர்களால் பாதுகாக்க முடியாத ஒரு தாக்குதலை தொடங்கி மூன்று பெரிய பேய் கடவுள்களின் திட்டத்தை உடைத்தார். அவர் இந்த பேய் கடவுள்களை எதிர்க்காமல் முக்கியமாக நேரத்தை இழுத்திருக்காவிட்டால் முடிவுகள் உண்மையில் பயங்கரமாக இருந்திருக்கும். ஏழாவது படியின் உச்சத்தில் மட்டுமே உள்ள ஷெங்லிங்ஸின் இதை செய்ய முடிந்தது. மூன்று பெரிய பேய் கடவுள்கள் அவரை துரத்தியதற்குக் காரணம் ஷெங்லிங்ஸினின் தாக்குதலின் வலிமை எட்டாவது படியின் உச்சத்திற்கு ஒப்பாக இருந்தது. அவர்களுக்கு இப்படியொரு வலிமையானவரை கொல்வது பிரகாசமான தேவதை நைட் படையணியை அழிப்பதை விட முக்கியமாக தோன்றியது. மேலும் ஷெங்லிங்ஸின் ஆச்சரிய தாக்குதல் மூன்று பெரிய பேய் கடவுள்களையும் கோபப்படுத்தியது. இறுதியாக லாங் ஹவோசெனும் ஹவோயுவும் உதவியதால் ஷெங்லிங்ஸின் தனது இலக்கை நிறைவேற்றினார். ஆனால் அவர் ஆழ்ந்த மயக்கத்தில் விழுந்தார். பிரகாசமான தேவதை நைட் படையணி அப்போது ஷெங்யூவின் கட்டளையின் கீழ் பின்வாங்கி எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாய்க்கு திரும்பியது. இந்த பேய்களின் பெரிய தாக்குதல் இறுதியாக முடிவடையும் என்று தோன்றியது. லாங் ஹவோசென் மெதுவாக மயக்கத்திலிருந்து விழித்தபோது அவனது உடல் முழுவதும் பலவீனமாகவும் வலியாகவும் உணர்ந்தான். உடலின் உள் ஆன்மீக ஆற்றல் பலவீனமாக இருந்தது. அவனால் உடலை அசைப்பது கடினமாக இருந்தது. ஹவோசென், நீ எப்படி உணர்கிறாய்? காவ் யிஞ்சியின் இருண்ட குரல் ஒலித்தது. லாங் ஹவோசெனின் கண்கள் மெதுவாக திறந்தன. நான் நான் நன்றாக இருக்கிறேன் தலைவரே, நான் எங்கே இருக்கிறேன்? அவன் எழுந்தவுடன் அவனது கேள்விக்கு உடனடியாக பதில் கிடைத்தது. இந்த பரந்த அறையிலிருந்து வெளியே வானம் முன்பு போலவே இருட்டாக தெரிந்தது. அறை மிகவும் எளிமையாக இருந்தது. அந்த நேரத்தில் அங்கு பலர் இருந்தனர், காவ்யிஞ்சியும் மற்ற படை தலைவர்களும் உட்பட. ஷெங்லிங்ஸின் மறுபுறத்தில் ஒரு படுக்கையில் படுத்திருந்தார். ஷெங்யூவும் லான் யான்யுவும் எக்ஸார்சிஸ்ட் மலை கணவாயின் ஏழு அல்லது எட்டு உயரதிகாரிகளும் இருந்தனர். பெரிய தாத்தா, ஷெங்யூவை பார்த்து லாங் ஹவோசென் அதிர்ச்சியுடன் கூச்சலிட்டான். அவன் அப்படி அழைத்தது மற்றவர்களை முற்றிலும் பேச்சற்றவர்களாக்கியது. குறிப்பாக லான் யானி நம்ப முடியாமல் லாங் ஹவோசெனை பார்த்தாள். ஷெங்யூ லாங் ஹவோசெனை பார்த்து தலையசைத்தார். அவரது முகம் மிகவும் தீவிரமாக இருந்தது. நீ நலமாக இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. சரி, இப்போது ஹவோசென் மயக்கத்தில் இருந்து மீண்டுவிட்டான். யானியூ, இறுதியில் என்ன நடந்தது? ஹவோசெனும் லிங்ஸினும் ஏன் அங்கு சென்றார்கள்? லான் யானி ஷெங்யூவை பயந்தவாறு தோன்றினாள். அவளது முகம் மிகவும் வெளுத்திருந்தது. மயக்கத்தில் இருந்த தனது கணவரை பார்த்தாள். அவர் முகத்தில் விசித்திரமான புன்னகையுடன் இருந்தார். அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. உடல் நடுங்கியது. பெரிய தாத்தா, மாமனாருடன் போர்க்களத்திற்கு செல்ல விரும்பியவன் நான்தான், லாங் ஹவோசென் திடீரென பேசினான். ஷெங் யூவும் காவ் இஞ்சியின் குழுவும் ஆச்சரியத்தில் பார்த்தனர். ஷெங்யூ சந்தேகத்துடன் கேட்டார், நீ அவருடன் போர்க்களத்திற்கு செல்ல விரும்பினாயா? மற்றவர்களிடம் கேட்டேன், நீங்கள் பாதுகாப்பு போரிலிருந்து விடுதிக்கு திரும்பிய பிறகு லிங்ஸின் உன்னை அழைத்ததாக தெரிகிறது. எதற்காக அவருடன் போர்க்களத்திற்குச் சென்றாய்? நீ ஒரு புதிய பேய் வேட்டை படையின் உறுப்பினர் என்பது உனக்கு தெரியாதா? பேய்களுக்கு எதிரான முக்கிய போர்க்களத்தில் செல்வது எவ்வளவு ஆபத்தானது? லாங் ஹவோசன் அமைதியாக அனைவரையும் பார்த்து, அந்த நேரத்தில் தனது மரியாதையை மறைக்க முடியாமல் வெளிப்படுத்தினான். ஏங் ஷெங் மாமா என் அடையாளத்தை அறிந்திருந்தார். அவர் என் தந்தையை நன்கு அறிவார். அதனால் என் நிலை குறித்து அவர் அக்கறை கொண்டார். போர் முடிந்த பிறகு என்னை அழைத்து உற்சாகப்படுத்தினார். படையை வழிநடத்துவது பற்றி கற்றுக்கொள்ள அவரை பின்தொடர விரும்பினேன். இதை கேட்ட லான் யானி அதிர்ச்சியடைந்தாள். ஷெங்லிங்ஸின் லாங் ஹவோசனை ஏன் அழைத்தார் என்பது அவளுக்கு நன்கு தெரியும். அவன் இவ்வாறு பேசியபோது அவள் முகத்தில் எந்த மாற்றமும் தோன்றவில்லை. ஆனால் அவள் மனதில் எல்லாம் நடந்தது. ஷெங்யூவின் முகம் மிகவும் தீவிரமாக இருந்தது. ஹவோசென், லிங்ஸின் என் பேரனாக இருந்தாலும், அவன் ஏதாவது தவறு செய்திருந்தால், அவர் உயிருடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நான் அதை கண்டுபிடிப்பேன். அவரை மறைக்க வேண்டாம். அவரை விட, உன் தந்தை யார் என்று எனக்கே தெரியாது. உன் விளக்கத்தை நான் நம்பவில்லை. லாங் ஹவோசென் தலையை ஆட்டினான். பெரிய தாத்தா, நான் சொன்னவை எல்லாம் உண்மை. நான் என் தந்தையின் சொந்தமாக உருவாக்கிய நுட்பத்தை பயன்படுத்தினேன். ஷெங் மாமா அதை அடையாளம் கண்டார். முன்பு அவர் என் தந்தையிடம் இருந்து அதை கற்றிருந்தார். இப்படித்தான் அவர் என்னை அடையாளம் கண்டு என்னை பார்த்து கொள்ள விரும்பினார். இந்த வார்த்தைகள் அறையில் உள்ள மற்றவர்களை மீண்டும் ஆச்சரியப்படுத்தின. ஷெங்லிங்ஸின் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து வகிக்கிறார். ஒன்பதாவது படியின் ஹீரோவான ஷெங் யூவின் ஒரே பேரன். அவரது அந்தஸ்து மற்றும் பதவியை பொருட்படுத்தாமல் லாங் ஹவோசெனின் தந்தையிடம் இருந்து ஒரு நுட்பத்தை கற்றிருக்கிறார். அதுவும் சொந்தமாக உருவாக்கப்பட்ட நுட்பம். லாங் ஹவோசெனின் தந்தை இறுதியில் யார்? ஷெங்யூ ஆர்வத்துடன் கேட்டார், உன் தந்தை இறுதியில் யார்? லாங் ஹவோசென் ஆழ்ந்த மூச்சு வாங்கி தலையை தாழ்த்தி சரிந்து கிடந்த ஷெங் லிங்ஸினை பார்த்து, இதை உங்களுக்கு மட்டும் தான் சொல்ல முடியும், வேறு யாருக்கும் இல்லை. ஷெங்யூ தலையசைத்து வலது கையை உயர்த்தினார். உடனடியாக ஒரு ஒளி வெளிப்பட்டு அவரையும் லாங் ஹவோசனையும் பூட்டியது. சிறிது நேரத்தில் ஷெங் யூவின் முகம் மிகவும் விசித்திரமாக மாறியது. அவர் தனது உமிழ்நீரை விழுங்க வேண்டியிருந்தது. முற்றிலும் அதிர்ச்சியடைந்த தோற்றத்தில் இருந்தார். ஆச்சரியமில்லை, உண்மையில் ஆச்சரியமில்லை. சரி, உன்னை நம்புகிறேன், தொடர்ந்து சொல். அவருடன் போர்க்களத்திற்கு ஏன் சென்றாய்? லாங் ஹவோசென் தொடர்ந்தான், நான் ஷெங் மாமாவுடன் போர்க்களத்திற்கு போரை பார்க்கச் சென்றேன். அவர் என் தந்தையை பற்றி பேசினார்.
மேலும் என்னை உற்சாகப்படுத்தி ஓய்வெடுக்கச் சொன்னார். நகரத்திற்கு இறங்கியவுடன் ஷெங் மாமா பிரகாசமான தேவதை நைட் படையணியுடன் போரில் இணையத் தயாராக இருப்பதை பார்த்தேன். அதனால் அவரிடம் ஓட்டினேன். ஷெங் மாமாவுடன் சேர்ந்து போரிட விரும்பினேன். ஷெங் மாமா முதலில் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் அப்போது படை தொடங்கப்பட வேண்டிய நிலையில் இருந்தது, தாமதிக்க முடியவில்லை. பின்னர் அவர் என்னை தொடர்ந்து அருகில் இருக்குமாறு பலமுறை எச்சரித்து என்னை பாதுகாக்க அருகில் இருந்தார். என்ன ஒரு பிரச்சினைக்காரன்! காவியின்றி கோபத்துடன் கத்தினார். நான் உனக்கு எப்படி கற்பித்தேன்? உத்தரவுகளை பின்பற்றுவது இராணுவத்தின் கடமை. இது போர்க்களம். உன் நடத்தை எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா? பிரகாசமான தேவதை நைட் படையணியின் போர்முறைகள் தெரியாமல் எப்படி அவர்களை தைரியமாக பின்தொடர்ந்தாய்? உனக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் முழு படையணியையும் தொந்தரவு செய்தாலும் இந்த முறை உன்னை மன்னிக்க முடியாது. காவியின்றியின் உடல் முழுவதும் நடுங்கியது. பலர் முன்னிலையில் இல்லாவிட்டால் அவர் லாங் ஹவோசனை அறைந்திருப்பார். லாங் ஹவோசன் தலையை தாழ்த்தினார். மன்னிக்கவும் தலைவரே, நான் தவறு செய்துவிட்டேன். காவியின்றி குளிர்ந்த பார்வையுடன் அவரை பார்த்தார். உன் பங்களிப்பு ஓடு காட்டு, நீ சம்பாதித்த அனைத்து பங்களிப்பு புள்ளிகளையும் பறிமுதல் செய்யப் போகிறேன். லாங் ஹவோசன் தலையசைத்து தனது புனித ஆவி கவசத்தை கழற்றினான். அப்போது ஒரு புத்தகம் அவரது மார்பிலிருந்து பாஃப் என்று விழுந்தது. ஏங்? லாங் ஹவோசன் திகைத்து புத்தகத்தை எடுத்தான். இது ஒரு சாதாரண புத்தகமாகத் தோன்றியது. ஆனால் அதில் மலர்களை மரங்களாக்கு என்று நான்கு தங்க எழுத்துக்கள் எழுதப்பட்டிருந்தன. இது என்ன? இது தன்னுடையது இல்லை என்று லாங் ஹவோசனுக்கு உறுதியாக தெரியும். இந்த புத்தகத்தை பார்த்த ஷெங் யூவும் லான் யான்யுவும் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தனர். லாங் ஹவோசென் ஷெங் யூவிடம் உண்மையை மறைத்தது ஏன் என்று லான் யான்யுவுக்கு முதலில் புரியவில்லை. ஆனால் இந்த புத்தகத்தை பார்த்தவுடன் லாங் ஹவோசெனின் முக்கியத்துவத்தையும் அவரது தந்தையின் அடையாளத்தையும் உடனடியாக புரிந்து கொண்டாள். ஷெங் யூ சந்தேகத்துடன் கேட்டார், இந்த புத்தகத்தை லிங்ஸின் உனக்கு கொடுத்தாரா? லாங் ஹவோசென் தலையைச் சொரிந்து, எனக்கு தெரியவில்லை. நான் மயக்கமடைந்த பிறகு ஷெங் மாமா இதை எனக்கு கொடுத்திருக்கலாம். ஷெங்யூவின் குரல் உடனடியாக மாறியது. இதுவரை நீ சொன்னவற்றை நான் நம்பினேன். இந்த பையன், நீ மிகவும் கீழ்ப்படியாதவன், எப்படி அவருடன் போர்க்களத்திற்குச் சென்றாய்? உனக்கு ஏதாவது நடந்தால் நைட் கோவிலின் அந்த பெரியவர்கள் என்னிடம் கணக்கு தீர்க்க வருவார்கள் என்று தெரியுமா? இதைச் சொன்னவுடன் லான் யான்யுவின் முகம் பெரிதும் மாறியது. மற்ற தளபதிகளும் அதிர்ச்சியுடன் தோன்றினர். இந்த இளைஞனுக்கு என்ன பின்புலம் இருக்க முடியும்? ஒன்பதாவது படியின் வலிமையானவரின் மகனாக இருந்தாலும் ஷெங் யூவை இவ்வளவு கவலையடையச் செய்ய முடியுமா?